ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. இங்க பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை பாருங்க.
ஆதலால் ஆதலால் நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும் மிகவும் சந்தோஷமாய் நான் உங்களை உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன்.
பாருங்க, உண்மையான அன்புன்னு அப்படிதான். அதாவது அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய வாழ்க்கையே சபைக்காக செல்வ செழிப்போடு காணப்பட்ட மனுஷன், எல்லாமே உடைய ஒரு மனுஷன். ஆனா எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருக்காக ஜனங்களுக்காக பிரயாசப்படுகிறாரு. தன்னுடைய அன்பு முழுவதும் சபைக்காக இருக்கு. கொரிந்தியருக்கு எழுதும்போது சொல்றார், நான் உங்களை அதிகமா நேசிக்கிறேன், ஆனா நான் நேசிக்கிறபடி நான் உங்கள்ட்ட இருந்து அன்பை பெற்றுக்கொள்ளல, ஆனா என் அன்பு குறையாது. ஏன்னா அவருக்கு தெரியும் அன்புன்னா என்ன. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கிற மாதிரி அதுவா இல்ல. அன்புனாலே துன்பம் சகிக்கிறது, அன்புனாலே சகலத்தையும் தாங்கிறது, அன்புனாலே சகலத்தையும் சகிக்கிறது. அதுல இருமாப்பு இருக்காது, அதுல நான்கிறது இருக்காது, தன்னை குறித்த காரியம் இருக்காது. அதனாலேயே அவர் புரிந்து கொண்டு என்ன செய்யிட்டாரு, நான் உங்களை இன்னும் அதிகமா சிநேகிப்பேன். அதுக்கு அர்த்தம் தான் அவர் என்ன சொல்றாரு, நான் செலவு பண்ண செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவுமே விரும்புறேன். உங்களை அன்பு செய்யறேன், நீங்க என்னைய அன்பு செய்யல, இல்ல குறைவா அன்பு செய்றீங்க. அடுத்து அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, ஆனாலும் இன்னும் அதிகமா தான் நான் உங்களை அன்பு செய்வேன். அதுக்கு அர்த்தமா தான் என்ன சொல்றாரு, நான் உங்களுடைய ஆத்மாவுக்காக இன்னும் செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புறேன். இப்ப ஒரு விதத்துல அன்பு பண்ணிட்டு அன்பு செய்துட்டு இருக்கேன், ஆனா அதுக்கு தக்க பலன் கிடைக்கல. ஆனா இன்னும் அதிகமா உங்களை அன்பு செய்வேன். அதான் அன்பினுடைய தன்மை. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க.
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள்.
உம் பாருங்க, துன்பப்படுத்தும் போது ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லிட்ட. துன்பப்படுத்தும் போது ஆசீர்வதியுங்கள். முடியுமா? மாம்சத்தால முடியாது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க ஆவிக்குரியவங்களாக மாறணும், நீங்க கண்டிப்பா என்னதான் செய்தாகணும், அன்பு செய்தாகணும். ஏன் துன்பப்படுகிறவர்களை நமக்கு ஆசீர்வதிக்க முடியல? நமக்கு தெரியல, அன்பு என்றாலே துன்பம் சகிக்கும். அப்ப துன்பம் தானே, அது அன்புல உள்ள ஒண்ணுதான். என்ன வந்துட்டு போட்டு முள்ளு மாதிரி நெருக்கிட்டு போங்க, ஆனா நான் என்ன செய்ய மாட்டேன், தீங்கு செய்ய மாட்டேன். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க. சவுல் ராஜா தான் உயிரோட இருக்கிற காலம் வரைக்கும் ஒன்னு ரெண்டு நாட்கள் இல்ல, ஒன்னு ரெண்டு மாசங்கள் இல்ல, ஒன்னு ரெண்டு வருஷம் அல்ல, தாவீது ராஜா மரி இந்த சவுல் ராஜா மரிக்கிறது வரைக்கும் தாவீது ராஜா ஒளிந்துதான் வாழ்ந்து கொண்டே இருந்தார் பல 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 வருஷங்கள். ஆனா ஒரு நாள் ஒரு காலகட்ட ஒரு ஒரு நேரத்துல எப்படி சவுலை அந்த ராஜாவை தாவீது இடத்துல ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். ஆனா தாவீது ராஜா என்ன என்ன தெரியுமா செய்யல, கத்தை எடுத்து கொல்லவோ எந்த ஒரு தீங்குமே பண்ணல, அப்படியே விட்டுட்டார். அதான் தெய்வ சிநேகமோ, அதான் பிறர் மீது உள்ள சிநேகம். ஏன் தெய்வ சிநேகங்கிற வார்த்தை இங்க தாவீது ராஜாவோட சொல்றேன்னா, தாவீது ராஜா தேவனிடத்துல சிநேகம் உள்ள ஒரு மனுஷன், என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன் சொன்னார். அவர் அதிகமாய் தேவன் அதிகமாய் சிநேகிச்சதுனாலேயே அவர் என்ன செய்தாரு, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் நான் கை வைக்க மாட்டேன். அப்ப பிறர் அன்பு எப்பந்தான் உங்களுக்கு வரும் தெரியுமா?
நீங்க அந்த தேவனிடத்தில் அதிகம் அதிகம் அதிகமா நெருங்க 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 இந்த மக்களை பார்க்கும்போது உங்களுக்கு அன்பு வரும். ஜெபம் குறையும் போது, தேவ சிநேகம் குறையும் போது பிறர் அன்பு நீங்க நினைக்க மட்டும்தான் முடியும். ஆனா யதார்த்தமா உங்களை அவங்கள சிநேகிக்க முடியாது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்க. லோத்து, லோத்துடைய மனைவி, லோத்துக்கு இருக்கக்கூடியதான பிள்ளைகள், லோத்து நம்பி இருக்கக்கூடியதான ஜனங்கள் அவங்களுடைய எல்லா உடைமைகளையும் எடுத்து கொண்டு போயிட்டாங்க. ஆபிரகாம் இந்த விஷயத்தை அறிகிறார். ஐயையோ பாவம், அ- அனுதாபப்பட்டுட்டு இவர் தான் வேலையை பார்த்தாரா? இல்ல. அனுதாபம் எல்லாருமே படுவாங்க. ஆனா அனுதாபப்படுகிறது அன்பு அல்ல. அது அந்த அனுதாபம் உண்மையானால் நீங்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள். செயல்படுத்தினால் மட்டும்தான் நீங்க அன்பை காண்பிக்கக்கூடியதான அன்பை உடைய தேவனை உடையவர்களாக இருக்கிறீங்க. அன்பை உடைய தேவனை உடையவர்களாக இருக்கிறீங்க. தேவன் அனுதாபம் உள்ளவர் என்று வேதம் சொல்லவே இல்லை. தேவன் ஐயையோ பாவம் என்று சொல்லுகிறவர் என்று சொல்லவே இல்லை. அவர் அன்புள்ளவர். நம்ம எப்படி தெரியுமா வஞ்சிக்கிற ஜனங்கள், நம்மளை நாமே வஞ்சிக்கக்கூடிய ஜனங்கள் என்ன செய்யறோம்? ஐயோ பாவம் நினைப்போம். நமக்குள்ள ஒரு பயங்கர சந்தோஷம். எப்படி தெரியுமா? ஆனா இருதயத்துல அக்கறைப்பட்டேன், இருதயத்துல ஆனா உணர்ந்தேன், இருதயத்துல அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு உணர்ந்தேன். குப்பை, ஏமாற்று, வஞ்சிக்கிறதான குணம். அந்த அந்த அக்கறை, அந்த அனுதாபத்தினால் அந்த மனுஷனுக்கு உணவு கிடைச்சா, சாப்பாடு கிடைச்சுதா, தண்ணி கிடைச்சுதா? கிடைக்கல. அப்ப அது பிரயோஜனம் உண்டா? இல்ல. உங்க இருதயம் உங்களை குற்றப்படுத்தணும். ஏய், நீ விசுவாசின்னு சொல்றியே, நீ உன் கண்ணை மூடிட்டியே, நீ உதவி பண்ணலையே. உங்க இருதயம் உங்களை குற்றப்படுத்தணும். அப்போ அது உண்மையான இருதயமா இருக்கும். ஒருவேளை தவறிட்டா கூட அடுத்த தடவை எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க? உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க.